சொத்துக்களை விட்டு மரணிக்கின்ற ஒருவர் மூன்றில் ஒன்றை விட அதிகமாக வசியச் செய்வதை இஸ்லாம் தடுக்கின்றது. இந்த நிலையிலே ஒரு மனிதர் மூன்றில் ஒன்றை விட அதிகமாக வசியச் செய்த நிலையில் மரணித்து விட்டால் ஒட்டுமொத்தமாக அந்த வசியத் புறக்கணிக்கப்படுமா அல்லது மூன்றில் ஒன்றை விட அதிகமானதை மட்டும்தான் தடுத்துக் கொள்ளப்படுமா என்பது பற்றி தெளிவான ஒரு விளக்கம் தருமாறு நண்பர் ஒருவர் அடுத்து கேள்வி தொடுத்திருக்கின்றார். ஆம், இந்த விடயம் பற்றி பேசுகின்ற ஹதீஸ் பல்வேறு ஹதீஸ்கள் காணப்படுகின்றன. சஹீஹ் புகாரியிலே இரண்டாயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி இரண்டாவது இலக்கத்தில் உள்ள ஹதீஸும் இந்த சட்டம் கூறப்பட்டுள்ளது. அதாவது மரண தருவாயில் இருந்த சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களிடம், அவர்களுக்கு ஒரே ஒரு மகள் தான் இருந்தது, ஒட்டுமொத்த சொத்தையும் வசியச் செய்து விடட்டுமா என கேட்டபோது வேண்டாம் என கூறினார்கள். அரைவாசியை வசியச் செய்து விடட்டுமா என கேட்டபோதும் வேண்டாம் என்று கூறினார்கள். மூன்றில் ஒன்றை வசியச் செய்யட்டுமா என கேட்டபோது ஆம் என்று கூறிவிட்டு அது கூட அதிகமானது என கூறிவிட்டு, சிறந்த ஒரு முஸ்லிம் இந்த விடயத்தில் எவ்வாறு நடக்க வேண்டும், இஸ்லாம் எப்படி இதனை நோக்குகின்றது என்ற தெளிவையும் வழங்கியிருக்கின்றார்கள். மிகச்சிறந்த முஸ்லிம்களுக்கு இதிலே பல வழிகாட்டல்களை, குறிப்பாக மற்றொருவர் தவறு செய்யும் போது நாம் அதனை விட பெரிய தவறு செய்வது அதிகமான பொதுமக்களிடம் மட்டுமல்ல, உலமாக்களில் கூட இந்த தவறை காணுகின்றோம். தவறு செய்கின்ற ஒரு மனிதரை திருத்துகின்ற போது அங்கே தவறான வழிமுறைகளை நாம் கை கொள்ளக்கூடாது. அதே போன்று ஒவ்வொரு துறையிலும் மிகச் சிறந்த வழிகாட்டலை இஸ்லாம் வழங்குகின்றது. அந்த வகையில் பொருளாதார விடயத்தில் மனித சமூகத்தை மேம்படுத்துவதற்கு அது எந்த ஒழுங்கு முறையிலே அது அமைய வேண்டும் என்பதையும் இந்த ஹதீஸிலே நபி அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார்கள். அனைத்தையும் விட எமது உரிமைகளை பாதுகாக்க முயற்சிக்கின்ற நாம் தவறு செய்த ஒரு நபராக இருந்தால் கூட அவரது உரிமையிலும் நாம் கை வைத்து விடக் கூடாது என்ற விடயங்களை நபி அவர்கள் வழிகாட்டுகின்றார்கள். ஒரு மனிதர் பொருளாதார விடயங்களில் பிறருக்கு உதவி செய்வதென்பது அது தனது குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும் என்பதை பல்வேறு ஹதீஸ்களிலே நபி அவர்கள் கூறியிருக்கின்றார். இப்போது ஒரு மனிதர் சொத்துக்களை விட்ட நிலையில் மரணிக்கின்றார் என்றால் அதன்போது மூன்றில் ஒன்றை விட அதிகமாக இந்த வராசத் பெறுகின்றவர்கள் என்பவர்கள் அந்த மரணித்தவருடைய உறவுகளாக இருப்பார்கள். உறவினர்கள் அல்லாதவர்களுக்குத்தான் ஒருவர் வசியச் செய்ய முடியும். எனவே இவ்வாறு உறவினர்கள் அல்லாதவர்களுக்கு கொடுப்பதிலே அதிக ஆர்வம் காட்டுவது, அதே நேரம் தன்னுடைய பொறுப்பில் உள்ள தன்னுடைய உறவினர்களுக்கு போதிய வசதிகள் இல்லாத நிலையில் பிறருக்கு அந்த சொத்துக்களை வசியச் செய்துவிட்டு மரணிப்பதை இஸ்லாம் ஒருபோதும் வரவேற்பதில்லை. அதே நேரத்தில் அந்த மனிதருடைய உரிமையில் கை வைப்பதையும் இஸ்லாம் அனுமதிப்பதில்லை. எனவே மிக நிதானமாக தெளிவான அறிவோடு சிறப்பான வழிமுறையில் நாம் செயல்பட வேண்டும். முதலிலே ஒரு சிறந்த ஒரு முஸ்லிம் மரணிக்கின்ற போது தன்னுடைய வராசத், தன்னுடைய சொத்துக்களை பெறுவதற்கு அல்லாஹ் நிர்ணயித்திருக்கக்கூடிய அந்த உறவினர்கள் அவர்களிடம் போதிய அளவிற்கு, பிறரிடம் கையேந்தாத அளவிற்கு அவர்களை வசதி உள்ள நிலையிலே விட்டு செல்வதென்பது ஒரு முஸ்லிம் முழு முயற்சி செய்ய வேண்டும். அதனை தாண்டியும் மேலதிகமாக இருக்கின்ற போதுதான் பிறருக்கு வசியச் செய்வதை முற்படுத்த வேண்டும். இதனையும் இந்த ஹதீஸை சொல்லுகின்ற போது நபி அவர்கள் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். அதே நேரம் ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற உரிமையிலே நாம் கை வைக்க முடியுமா என்றால் ஒருபோதும் இஸ்லாம் அதனை அனுமதிப்பதில்லை. எந்த அளவிற்கு என்றால், வட்டியின் சட்டம் தெரியாத ஒருவர் வட்டியின் கொடுக்கல் வாங்கல்களில் ஈடுபட்டிருந்தால் எப்போது சட்டம் தெரிய வருகின்றதோ அவர் மூலதனமாக அவர் கொடுத்த பணத்தை அவர் திருப்பி பெற்றுக் கொள்ளலாம். மேலதிக வட்டியை மட்டும்தான் எடுக்காமல் புறக்கணிக்க வேண்டும். இந்த அளவு ஒரு மனிதனுடைய சொத்துக்களிலே அவனுக்கு நஷ்டம் ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதை இஸ்லாம் வழிகாட்டுகின்றது. எனவே ஒரு மனிதர் மூன்றில் ஒன்றை விட அதிகம் வசியச் செய்த நிலையில் மரணித்து விட்டால் மூன்றில் ஒன்றை வசியச் செய்வது அவரது உரிமையாகும். அவரது வராசத்துக்களை முதன்மைப்படுத்துவது ஒரு சிறந்த முஸ்லிமின் கடமை. முதலிலே ஒரு முஸ்லிம் வாழுகின்ற போது தான் ஆகுமான வழியில் உழைத்த சொத்துக்களை தனது வராசத்திற்குரியவர்களுக்கு அது போதுமானதா அல்லது அதிலே அவர்கள் வறுமைப்பட்டு பிறரிடம் கையேந்தும் நிலை ஏற்படுமா என்பதை முதலிலே கவனிக்க வேண்டும்.
முதலிலே வராசத்தை பெறக்கூடியவர்களை பிறரிடம் கையேந்தாத அளவிற்கு பொருளாதார வசதி போதுமாக உள்ள நிலையில் விட்டுச் செல்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அதற்கு மேலதிகம் இருந்தால்தான் நாம் பிறருக்கு வசியச் செய்ய வேண்டும். இருந்தாலும் மரணிக்கின்ற ஒருவர் வசியச் செய்வதென்பது இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றது. மூன்றில் ஒன்றை விட அது அதிகமாக கூடாது, மூன்றில் ஒன்று கூட அதிகமானதுதான் என்ற விளக்கம் எம்மிடம் இருக்க வேண்டும். இவை அனைத்தும் தெரிந்த நிலையில் ஒருவர் மூன்றில் ஒன்றை விட அதிகம் தனது வராசத்தை பெறாதவர்களுக்கு வசியச் செய்திருந்தால் மூன்றில் ஒன்றை மட்டும் அவர் வசியச் செய்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அதனையும் இல்லாமலாக்கி அவருக்கு அநீதமிழைக்க கூடாது, அவரது உரிமையை பறிக்க கூடாது. மூன்றில் ஒன்றிற்கு மேலதிகமாக வசியச் செய்வதென்பது அவரது உரிமை கிடையாது, அதிலே அவர் தவறிழைத்திருக்கின்றார். இப்படியான தவறுகளை சீர்திருத்தம் செய்வதிலே எந்த குற்றமும் கிடையாது என்பதை அல் குர்ஆனின் இரண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி எண்பத்தி இரண்டாவது வசனம் சொல்லுகின்றது. எனவே ஒட்டு மொத்தத்தில் இஸ்லாமிய வராசத் சட்டங்களுக்கு முரணாக யாராவது மரணித்த ஒருவர் வசியச் செய்திருந்தால் அதிலே சீர்திருத்தங்கள் செய்ய வேண்டும். தவறு செய்த அவரது உரிமையில் கூட நாம் கை வைத்து அவருக்கு அநீதமிழைத்து விடக்கூடாது. சிறந்த முஸ்லிம் தன்னுடைய வராசத்திற்குரியவர்களை பிறரிடம் கையேந்தாத நிலையில் விட்டுச் செல்வதே இஸ்லாம் வரவேற்கத்தக்கது. இந்த அனைத்து விடயங்களையும் பேணியதன் பிறகு மரணித்த ஒருவர் வசியச் செய்திருந்தால் மூன்றில் ஒன்றிற்கு உட்பட்ட பாகங்களை கட்டாயம் அவர் யாருக்கு வசியச் செய்தார்களோ செய்தாரோ அவர்களுக்கு கண்டிப்பாக நாம் வழங்கிவிட வேண்டும். இவ்வாறு அநீதமிழைக்காமல் ஒவ்வொருவரும் தமது பொறுப்பில் உள்ளவர்களை பொருளாதார மேம்பாட்டுடன் இருப்பதற்கு முயற்சி செய்வதை இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. அதன் பிறகு ஏனையவர்களுக்கு கொடுப்பதை அது அனுமதிக்கின்றது. தனது உறவினர்களுக்கு செலவு செய்வதை கூட அது சதகா, பிறருக்கு கொடுப்பது போன்று நன்மை தரக்கூடியது என்பதையும் இஸ்லாம் தெளிவுபடுத்துகின்றது. இவ்வாறு பொருளாதார விடயங்களில் ஒவ்வொரு மனிதனும் தனது பொறுப்பில் உள்ளவர்களை மேம்படுத்துவதற்கு முயற்சி செய்வதென்பது மனித சமூகம் இந்த உலகத்திலே பொருளாதார சுபீட்சம் அடைவதற்கு இலகுவான சரியான வழியையும் இஸ்லாம் காட்டியிருக்கின்றது. எப்படி இருந்தாலும் ஒரு தவறை செய்கின்றவரை திருத்துகின்ற போது அதனைவிட பெரிய தவறை நாம் செய்துவிடக் கூடாது. எல்லா துறைகளிலும் இதுபோன்று நிதானமாக தெளிவான அறிவோடு நாம் நடக்க வேண்டும். எனவே மூன்றில் ஒன்றை விட அதிகம் வசியச் செய்த நிலையில் ஒருவர் மரணித்து விட்டால் மூன்றில் ஒன்றை கட்டாயம் அவர் வசியச் செய்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும். மூன்றில் ஒன்றை விட அதிகமாக அவர் செய்த அந்த வசியத் இஸ்லாத்திலே அதற்கு பெருமதி கிடையாது. அதனை தவிர்த்து அதிலே சரியான முறையில் சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்பதே இஸ்லாமிய வழிகாட்டலாகும்.